ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ரெண்டு டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மொதல் தடவை பார்க்குற மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மொதல் டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். எலி தொல்லை, கரப்பான்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்குன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ஒரு 5-6 பச்சை மிளகாவே இஞ்சி இருக்கிற நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இடித்து எடுத்த அந்த பச்சை மிளகா பேஸ்ட்டை கோதுமை மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்துக்கோங்க. இது நிறைய இடத்துக்கு வந்துச்சுன்னா இந்த மாவையே நிறைய பால்ஸாக உருட்டி எந்த இடத்துல எலி கரப்பான்பூச்சி தொல்லை இருக்கோ அந்த இடத்துல வச்சு பாருங்கள். கோதுமை மாவுக்கு எறும்பு வருதுன்னா மேலே உப்பு தண்ணியை தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வைங்க, எறும்பும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னுடைய சொந்த அனுபவம். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். பேனு ஈறு தொல்லை நீங்கணுன்னா அதே மாதிரி முடி நல்லா வளரணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் முடி அப்படின்னா இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் நல்லா காய்ச்சிக்கோங்க. காய்ச்சிட்டு எண்ணெயை நல்லா காஞ்ச உடனே தனியாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு 6-7 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் சேர்த்த பிறகு மறுபடியும் அடுப்பில் வைக்காதீங்க, நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு கை சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கும்போது தலையில் நல்லா ஒரு பஞ்சு வச்சு நல்லா வந்து ஒரு ஒரு வேர்லேயும் தலை ஃபுல்லாகவும் நல்லா தொட்டு தொட்டு வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும். இது போல் வாரத்துக்கு 2 தடவை செஞ்சுக்கிட்டே வாங்க. பேன் ஈறு தொல்லை கண்டிப்பாக இருக்காது. எங்கள் பாப்பாவுக்கு இந்த மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். முடியும் நல்லா வளர்ந்துகிட்ருக்கு, முடி கொட்டாது. அதே மாதிரி உடம்பு வலி பிரச்சனை உள்ளவங்களும் இந்த எண்ணெயை யூஸ் பண்ணி பாருங்கள். கை கால் மூட்டு வலி உள்ளவங்களுக்கு இந்த எண்ணெய் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் வீடியோவும் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்த மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.